அப்புறம் இந்த வீடியோ நாங்கள் போட்டுக்கிட்டே வரும்போது ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல வந்துட்டோம். இப்போ கொடியெல்லாம் பா பார்க்குறீங்களா? இந்த டைரெக்ஷன்ல இருந்து அருமையாக பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்களேன், இந்த கோவிலுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா இந்த ஷூ வைக்கிற ஸ்டாண்டு, மொபைல் ஸ்டாண்ட்ஸு, லயன்லாம் எப்படியே இந்த சைடு வந்தால் கொடுக்குறாங்களா. இதில் வருவங்க பாருங்களேன், இந்த சுற்றுப்பிரகாரத்தில் எப்படிங்க ஒரு அழகழகாக இருக்குது. நம்ம எல்லாமே இதில் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் உள்ளுக்குள்ளெல்லாம் நம்மளுக்கு போதிய நேரம் இல்லாததுனால சொல்ல முடியல. இப்படி இருந்தே நம்ம இந்த இதில் வணங்கிக்கலாம். இங்கே பார்த்து ஒரு சுதர்சன சக்கரம் இருக்குது, அதை நம்ம தெளிவாகவே பார்க்கணும். இங்கே பாருங்கள், இப்படி அழகாக கொடியெல்லாம் இது பண்ணி சுதர்சன சக்கரத்தோடு இருக்குது. உள்ளே போகும்போது எல்லாருமே ஜெகநாத் ஜெகநாத் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தாலும் நம்ம அதை ஒரு நல்ல உள்ளத்தோடு சேவிக்கணும். உள்ளுக்குள்ளே வந்து ஜெகநாதன் பரிவாரங்கள் வந்து நிறையவே இருக்குது. அந்த பாயிண்ட்டையும் நம்ம இங்கே நோட் பண்ணுறோம். அதை போய் உள்ளுக்குள்ளே சரியாக பண்ணா டைமில் அந்த பரிவாரங்களை சேவிக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் உள் சன்னதியில் இருக்குது. இந்த வாசலையே நம்ம பார்த்தோம். நரசிம்மர் வந்து இந்த கோயிலுக்கு இந்த பக்கம் ஒரு இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கூட குரங்குகள்லாம் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இது சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஸ்லோகத்தோடு நம்ம டெபரேஷனை சொல்லலாம். இன்னும் ஒரு மற்றும் வீடியோவோட நம்ம சந்திப்போம்.
ஆர்த்திக்கான தீபத்தை ஏற்றிக் கொண்டிருக்கின்றனர். பூரி கடற்கரையிலே செவன் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்பில்
క్లియర్గా వస్తలేదు.
பீச் கடற்கரை ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஸ்ரீ ஜெகநாத், ஜெய் ஸ்ரீ ஜெகநாத். நமோ நாராயண. பார்ப்பதற்கு ஒரு ஆரத்தி அழகான ஆரத்தி.
తెలుసులే. గంగా ఆరతి ప్రయాగరాజులో చేశారు, కాశీలో చేసేది కాదు, కాశీలో చేసేది కాదు. ప్రయాగరాజులో ఆ గొట్ట వస్తుంది, నాకు తెలుసులే. అది కరెక్ట్గా వాన పడుతుంది, కరెక్ట్గా ఆరతప్పుడు ఆగిపోద్ది.
இப்போ பாருங்கள், இந்த ஜெகநாத் ஆரத்தி முடிஞ்ச பிறகு நாங்கள் இந்த தேர்த்தை தராங்களா, அதான் லைனில் நின்று நானும் வாங்கிட்டு இருக்கேன். இந்த கூட எல்லாம் வந்தவங்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையில் வந்து இந்த ஒட்டகம்லாம் புதுசாக நிப்பாட்டியிருக்காங்க. நான் இன்னைக்கு ஆ இன்னைக்கு இப்போ தான் பார்க்குறேன். இந்த பாருங்க, புதுசு புதுசாக இருக்குது. இந்த கடை கடற்கரையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எப்படி ஒரு மூணு நாலு அஞ்சு ஒட்டகம் வரைக்கும் நிப்பாட்டியிருக்காங்க. குதிரையும் இருக்குது. நாங்கள் அந்த ஆரத்தி எடுக்கிறதுல தேர்த்தம் வாங்குறதுக்கு இப்படியே மெதுவாக வாங்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஆரத்தி முடிஞ்ச பிறகு இந்த கொடி தெரியுதா, நிறைய பேர் வராங்க. அப்படியே எனக்கும் லைனில் அப்படியே வந்துட்டு இருக்கு. நானும் அதை அப்படியே தேர்த்தத்தை வாங்கிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு ஜெய் ஜெய் ஜெகநாத் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த டூர் தான் உங்களுக்கு. இந்த பாட்டில் போடும்போது இன்னும் நிறையா போகிறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. எவ்வளோ நாள் இருக்கோமோ அந்த நாளெல்லாம் வீடியோ எடுத்து நாங்கள் இந்த பயணத்தை உங்களுக்கு நல்லா இனிமையாக கொடுக்குறோம். மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நாங்கள்லாம் இந்த ஜெகநாத் யாத்திரா முடிஞ்சு இப்போ போ இந்த மங்கள ஆரத்தி இங்கே பார்த்தீங்களா, இங்கே நடந்து அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த இடத்துல தான் தேர்த்தம்லாம் கொடுத்து மங்கள ஆரத்தி காட்டினாங்க. இப்போ யாருமே இல்லை, புரோகிதர்லாம். இந்த பாட்டில் நம்ம என்ன சொல்ல போறோம்னா, இந்த பாருங்க இந்த கடற்கரை இந்த.
நன்றி. மேலும் நமக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர வரைக்கும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.